கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பில்லியன் ரூபாய்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பெருந்தொகை என்ற அடிப்படையில் ஒரு கருத்து உருவாக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழக விடுதலை கட்சியுடைய தலைவர் தலைவர் பணிக்குழு உறுப்பினர்கள் கிராம மட்ட உறுப்பினரோடு பேசினார். பேசுகிற பொழுது கிழக்கு மாகாணம் ஒரு வறுமையான மாகாணமாக இருக்கிறது, உயர்த்துவதற்கு அதிகமான வேலை திட்டம் தேவை என்பதை அவர் வாயால் சொல்லியிருக்கிறார். அதுபோன்று இன்னமும் தமிழர்களுடைய பிரச்சனையை இழுத்துக் கொண்டு செல்ல முடியாது, தீர்வு காண்டே ஆக வேண்டும் என்று எங்கள் முக்கியஸ்தருக்கு முன்னிலே சொன்னார். மட்டக்களப்பிலே மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை தனியான வலயமாக பிரித்து மட்டக்களப்பாளர்களுக்கு தான் காணி வழங்கப்படும், அதை நான் உத்தரவாதப்படுத்துகிறேன் சொன்னார். இது பிரதானமான பிரச்சனைகள். அதை தாண்டி நாங்கள் இரண்டு மூன்று விடயங்களை பேசினோம். ஆக அவருடைய மட்டக்களப்பு விஜயத்திலே நாங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்தோம். இங்கு வராத மாத்திரம் குறை. அதை ஆளுநர் அவர்கள் அவருடைய செய்தியிலே உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார். நான் நம்புகிறேன், தேர்தல் அறிவிக்கப்பட்டு அந்த காலத்துக்குள்ளே அல்லது தேர்தல் வெற்றியின் பின்னர் இந்த வீதியை அவர் கரங்களால் திறந்து வைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டுடைய வளர்ச்சியிலே வீதி கட்டமைப்பு, நீர், மின்சாரம் இது அடிப்படை. இதன் மூன்றுடைய தாக்கம் தான் இன்னமும் எங்களுடைய பகுதியில் தாக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. அதன் மின்சார பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது, நீர் இருக்கிறது, ஆனால் இன்னும் செல்ல வேண்டிய இடங்களும் இருக்கிறது. வீதி அபிவிருத்தி நடக்கிறது. அதுபோன்று வயலூருக்கு செல்கிற பிரதான ரோட், கொடிமலையிலிருந்து சந்திவரத்தினால் பள்ளத்துச்சேரிக்கு வர ரோட், இதில் தான் இதை நாங்கள் கை வைக்காமல் இருக்கிறோம். அதுபோன்று முறுத்தானை வீதி முடிந்தால், அந்த நாங்கள் செய்து கொண்டிருக்கிற மூக்கரையினோட பாலம் முடிந்தால் விரைவாக ஒரு பஸ் போக்குவரத்தை ஆரம்பிப்போம் நம்புகிறேன். அதுபோன்று சாராவளி அந்த சைட்டில் இருக்கிற மக்களுக்கு நான் நினைக்கிறேன் உத்தரவாதம் அளித்திருக்கிறேன். இந்த வருடம் முடிவதற்குள்ளே முதற்கட்டமாக ஊரை சுற்றியும் ஒன்று சந்திக்கு வரும் அளவிலே வீதிகள் அமைத்து தருவதாக கிரான் சந்தியிலிருந்து தான் இந்த வீதிகளை பத்தொன்பதாம் கட்டம் வரைக்கும் முடிந்தால் தரவையிலாவது கொண்டே சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்காக இருந்தது. இப்பொழுது அதான் எங்களுடைய வேலை திட்டம். ஆனால் இருந்தாலும் பாலம் சம்பந்தமான பிரச்சனை ஒன்று எழுந்திருக்கிறது. அதை நான் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. இந்த பாலத்தை அடித்து உடைத்து தகர்த்து பெரிய பாலமாக இந்த பிள்ளையாண்டிலிருந்து கொண்டு போக வேண்டும். அது கொண்டு மகாவலியார் உடைக்காத அளவிலே கட்டுகள் கட்ட வேண்டும். இல்லை என்றால் சந்தி வழியால், அது மேட்டு நிலம், சந்தி வழியால் பாலம் கட்ட வேண்டும். அதி கூடிய மழை பெய்யாவிட்டால் மட்டக்களப்பு வெள்ளம் வருகிறது. ஏன் வருகிறது? காரணம் என்ன? ஊவா மாகாணத்துடைய வடிச்சல் அப்படியே கூட உடைத்து வருகிறது. அதுபோல மகாவலி திட்டம் முடிந்தால் காணிகள் பிரித்து வழங்கிய பின்னர் எல்லா சணலும் வெட்டப்பட்டால் அந்த வடிச்சலும் பாய போகிறது. ஆகையால் ஓட்டமாவடி பாலத்தை விட ஒரு பெரிய பாலம் எதிர்காலத்தில் நிறுவப்படாமல் விட்டால் எங்களுக்கு ஒரே இந்த தண்ணியால் அழிவு பிரச்சனை வந்து கொண்டா இருக்க போது நீங்க நஷ்டம் எடுக்க தான் போறீங்க. அதெல்லாம் சொல்றேன், மட்டக்களப்பு ஒரு விளை பூமியாக்க வேண்டுமா இருந்தால் அரசாங்கத்தை சரியாக பயன்படுத்தி, அதிலும் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நவீன விவசாயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் நவீன விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு அடிப்படை கட்டமைப்பிலே அபிவிருத்தி அவசியம் என்பதை உணர்ந்த அடிப்படையிலே நாங்கள் உலக வங்கியாலும் உள்ளூர் வங்கிகளாலும் பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே நீங்கள் பல நன்மை அடைய வேண்டும். முக்கியமாக இளைஞர்கள் இந்த விவசாயத்துறையிலே அக்கறை காட்ட வேண்டும். இன்னமும் எங்களுடைய அப்பா பாட்டனார் செய்த முறையிலே விவசாயத்தை செய்யாமல் எங்களுக்கு தேவையான அல்லது வருமானம் பெறக்கூடிய அளவிலான நெல்லினங்களை கண்டுபிடிப்புகள் செய்ய வேண்டும். இன்னமும் சில காணிகள் முப்பது என்றும் அல்லது சில காணிகள் பதினெட்டு என்றும் இல்லாமல் எல்லாவற்றையும் ஒரே மாதிரியாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பெருக்க முடியும் என்று தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் நோக்க வேண்டும். நாளைக்கு மௌனத்தில் அம்மா வந்து அழுதா, தம்பி என் நகையெல்லாம் போய் எல்லாம் போய் நான் தூக்கணும் அப்புறம் என்னன்னு கேட்டார். அவசரமா கேட்டால் சவுதிக்கு மிடில் ஈஸ்டுக்கு அனுப்புறதுக்கு எட்டு லட்சம் ரூபாய் காசு வாங்கியிருக்கு மனுஷன். பத்துக்கு வட்டி தேவையில்லாத விஷயம் வாங்கணும், பொருளாதாரத்திற்காக பேசுறார். பத்துக்கு வட்டிக்கு எட்டு லட்சம் வாங்கினா எண்பதாயிரம் மாசம் கட்டணும். தம்பி எவ்வளவு அனுப்புறான்? எண்பத்தி ஆயிரம் காசு அனுப்புறான். அது அவன் சாப்பிடாம மிச்சம் முடிக்கிட்டு அவன் எண்பத்தி ஆயிரம் அனுப்புறான். எவ்வளவு வட்டிக்கு போதும்? எண்பத்தி ஆயிரத்துல எண்பதாயிரம் ரூபாய் போற ஐயாயிரம் ரூபாய் என்ன சாப்பிடணுமா? எப்ப முதல்ல கொடுத்து முடிக்க போகுது மனுஷன்? என்ன திட்டம் இது? ஏன் இந்த முடிவுக்கு நாங்கள் வரோம்? நாடும் அப்படித்தான், நீங்களும் தனித்தனி குடும்பங்கள் இப்படித்தான் இருக்கிறீங்க. அதான் சொல்றேன், வருமானத்துக்கு செலவு, அடுத்து எங்கட பிள்ளை பிறக்கக்கூடிய இதுக்கு என்ன வருமானம் என்ற திட்டமிடலை தனி குடும்பம் செய்ய வேண்டும், பிரதேசம் செய்ய வேண்டும், நாடு செய்ய வேண்டும். ஆகையால் தான் இந்த ஐஎம்எஃப் செட்டில்மெண்ட்டுக்கு பிறகு நாடு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எங்கட பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை, நல்ல வேலை வாய்ப்பை, நல்ல வருமானத்தை பெற்றுக் கொள்ள முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த கொள்கையின் பிரகாரம் நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இந்த சிறப்பான நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கௌரவ அமைச்சரும் ஜனாதிபதி முடிவு பண்ணது எவ்வளவு இடங்கள் இந்த மாவட்டத்துல பாதைகள் அபிவிருத்தி செய்யறதா இருந்தாலும் இந்த முப்பது கிலோமீட்டர்ல தான் முதல் கட்டமா ஆரம்பிக்கணும், அந்த இடத்துலதான் வந்து இந்த வேலையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி இரண்டு தரப்பினரும் மிக ஆர்வமா இருந்தாங்க. அவர் என்ன தெரிவிச்சிருந்தாருன்னா, அடுத்த பயணம் அவர் வரும்போது பட்டிக்குலர்ல போடுறதுக்கு ரோடு இருக்காது போல இருக்கிற அனைத்து பாதைகளையும் கௌரவ அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் இலங்கையிலேயே அதிகமான பாதைகள் சீரமைக்கப்படுற ஒரு மாவட்டமா பட்டிக்குலர் மாவட்டம் மாறி, அதுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைச்சர் கிடைச்சிருக்கிறாரு. நீங்க அவருக்கு உங்களோட நன்றியை தெரிவிக்க.
இரண்டாயிரத்தி இருபது எட்டாம் மாசம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார். இந்த நான்கு பேரிலே இரண்டு பேர் நாங்கள் ஆளுந்தரப்பை சேர்ந்தவர்களாக இருந்தோம். எங்கள் இரண்டு பேருக்கும் இரண்டு பாரிய சவால்கள் இருந்தது. நாங்கள் பொறுப்படுத்த காலம் ஒரு மிகப்பெரிய சவால் கோவிட் தொற்று. அதிலிருந்து நாடு கொஞ்சம் மேல வார நேரம் அடுத்த பாரிய பிரச்சனை பொருளாதார வீழ்ச்சி. இந்த ரெண்டு பாரிய சவால்கள், இந்த ரெண்டு பாரிய பிரச்சனைகளுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் வேலை செய்தான் ஆக வேண்டும். ஆனால் பல விமர்சனங்கள் இருக்கு. விமர்சனங்களை தாண்டி பல விசமத்தனங்கள் இருக்கு. ஒரு தாய் தன்னுடைய வயிற்றிலே ஒரு குழந்தையை சுமந்தால் அந்த தாய் தான் யார் என்ன பேசினாலும் அழுது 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 இரவை பகலாக்கி ரத்தத்தை பாலாக்கி அந்த குழந்தையை பெற வேண்டும். அதனால யார் என்ன விசமத்தனங்களை பேசினாலும் அத்தனையெல்லாம் தாண்டி இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை, அது காணி பிரச்சனையா இருக்கலாம், வாழ்வாதார பிரச்சனையா இருக்கலாம், வீட்டு பிரச்சனையா இருக்கலாம், அரசோட பிரச்சனையா இருக்கலாம், வீதி பிரச்சனையா இருக்கலாம், வேலை வாய்ப்பு பிரச்சனை, என்ன பிரச்சனையா இருந்தாலும் நாங்கள் மக்களோடு நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம். ஆகவே அதை எங்கள் மக்கள் எப்பொழுதும் உணர்ந்திருக்கிறார்கள்.
இந்த புலிபாய்ந்தகல் தொடக்கம் முறுத்தானை வரையான சுமார் பதினொன்று தசம் எட்டு கிலோமீட்டர் பாதைக்கான ஆரம்ப நிகழ்வு. மொத்தமாக எண்பது தசம் தொன்னூற்றி ஒன்பது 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 கிலோமீட்டர் எண்பது தசம் ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் வீதிகள் நமது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் நேரடி அமைச்சினூடாக உலக வங்கியின் நிதியுதவியுடனான ஒருங்கிணைந்த இணைப்பு மற்றும் அபிவிருத்தி செயற்திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட இருக்கின்றது. மாவட்டம் பூராகவும் எண்பது தசம் ஒன்பது ஒன்பது கிலோமீட்டர் வீதிகள் புனரமைக்கப்பட இருந்தாலும் அதில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கையையும் தாண்டி முப்பது தசம் எட்டு கிலோமீட்டர்கள் இந்த கிரான் பிரதேசத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த போக்குவரத்து பாதை மிக மிக மோசமாக இருந்ததன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டம் உள்ளிட்ட கிழக்கு மாகாணம் கல்வி, கலை, கலாச்சாரம், பொருளாதாரம், வைத்தியத்துறை என்று அனைத்து துறைகளிலும் அகல பாதாளத்தில் தள்ளப்பட்டது. பாம்பு கடித்தால் கூட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முடியாமல் மரணமான சம்பவங்கள் ஏராளம். மழை பெய்து வெள்ளம் என்றால் பாடசாலை மாணவர்களுக்கு கொண்டாட்டம், பாடசாலை விடுமுறை. காட்டு வெள்ளம் வந்தால் மக்கள் இடம்பெயர வேண்டிய நிலைமை, விவசாயத்திற்கான உள்ளீடுகளை கொண்டு செல்ல முடியாத நிலைமை. ஆகவே இவை அனைத்தும் எமது போக்குவரத்து பாதை ஒழுங்காக இல்லாததன் காரணமாக, பிரச்சனையாக இருந்ததன் காரணமாக அவ்வாறே கிடந்தது. போக்குவரத்து பாதைகள் பழுதடைந்தமை, திருத்தப்படாமை, அமைக்கப்படாமை காரணமாக கிழக்கு தமிழர்கள் எல்லாவற்றிலும் அடக்கி ஒடுக்கப்பட்டு அடுத்த கட்டம் எதுவென்று ஏங்கி தவித்த போது உதயமானவர்கள் சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையானவர்கள். அந்த பிள்ளையான் அவர்களினால் இரண்டு பாதையும் சீர்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதை அமைக்கின்றது, போக்குவரத்து பாதை. மனுஷனுக்கு பாம்பு கடிச்சா பார்க்க வர இயலாது, உரிய நேரத்துக்கு பாடசாலைக்கு வர முடியாது என்று யாராவது சொல்லலாமா? பிள்ளையான் பாதை போட்டு தந்திருக்கின்றார், உரிய நேரத்துக்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாவட்டத்தில் எல்லா இடங்களிலும் பாதை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் முப்பது மீட்டர் இந்த கியான் பிரதேசத்தில் அமைக்கப்பட இருக்கின்றது என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.